செவ்வாடை கட்டிக்கிட்டு வேப்பிலையும் எடுத்துக்கிட்டு, செவ்வாடை கட்டிக்கிட்டு வேப்பிலையும் எடுத்துக்கிட்டு, நம்ம முத்து மாரி அம்மா வீடு தேடி வந்திடுவா, வீடு தேடி வந்திடுவா, விசேஷமும் தந்திடுவா. நல்லவதான் சின்னவதான் ஊருக்கெல்லாம் காவலம்மா, உத்தமிதான் மூத்தவதான் எங்குலத்து தேவதைதான். செவ்வாடை கட்டிக்கிட்டு வேப்பிலையும் எடுத்துக்கிட்டு, மஞ்சளிலே குளிச்சிருப்பா குங்குமத்தை சுமந்திருப்பா, மஞ்சளிலே குளிச்சிருப்பா குங்குமத்தை சுமந்திருப்பா, கொண்டையில பூவத்தானே சூடிய வந்திருப்பா, கொண்டையில பூவத்தானே சூடிய வந்திருப்பா. அவ வாடாத பூவுக்காரி அழியாத பொட்டுக்காரி, நம்ம எல்லாம் வாழ வைக்கும் நல்லவதான் சின்னவதான். செவ்வாடை கட்டிக்கிட்டு வேப்பிலையும் எடுத்துக்கிட்டு, நம்ம முத்து மாரி அம்மா வீடு தேடி வந்திடுவா, வீடு தேடி வந்திடுவா, விசேஷமும் தந்திடுவா. அழகனுக்கு அன்னை அம்மா ஆறுமுக வேலனுக்கு, அழகனுக்கு அன்னை அம்மா ஆறுமுக வேலனுக்கு, சக்தி வேலை தந்தவதான் அரோகரா பாட்டுக்குத்தான், அரோகரா பாட்டுக்குத்தான் அன்னையான அன்னை அம்மா. பாட முடியலை, குவைத்தில் நடந்த பிரச்சனை மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini. பாய்.